ஏற்கனவே vck பற்றி ஒரு காணொளி போட்டிருப்பேன், திம்மவாலு அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி போட்டிருப்பேன். அது போட வேண்டிய கட்டாயம், அதனால் போட்டிருக்கேன். இப்போ மீண்டும் இந்த vck பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கு. இது விசிகாங்கிறது கட்சியை நம்ம பார்க்க முடியாது, இது ஒரு கும்பலாக தான் பார்க்க முடியும். ஏன்னா இது ஒரு மாமூல் வாங்குற ஒரு கோஷ்டி. இதுக்கு வந்து நம்ம கட்சி அங்கீகாரமெல்லாம் இதுக்கு தர முடியாது. தேர்தலை இப்போ 42 கட்சி நீக்கியிருக்கிறாங்க. இது தனியாக சுற்றி இருந்தனாக்க இந்த கட்சியும் சேர்த்து நீக்கியிருப்பாங்க. திமுக முட்டு கொடுத்துக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? அதனால தான் சேலத்தில் கொடிக்கம்பம் நடக்கலாம திமுக காரங்களே பண்ணாங்க. இது எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுதான் திமுக காரங்களே சேலத்தில் கொடிக்கம்பம் நடக்கூடாதுன்னு செஞ்சாங்க. ஆனாலும் முட்டு கொடுத்துட்டு இருக்குது பார்த்துங்க. அப்போ எவ்வளோ ஒரு மானங்கட்ட ஆளுகளாக இருப்பாங்க இவங்கெல்லாம். தன்மானம் சுயமரியாதை பற்றி பேசுகிறாங்க. சரி, அதை அவங்க ஒரு பக்கம் கடந்துட்டு போகுது. இப்போ என்ன பிரச்சனைங்கிறீங்களா? அதை பற்றி தான் பேச வந்திருக்கிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, விசிகாவை சேர்ந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு பிரமுகர், அவர் வந்து ஒரு வேலையை பார்க்குறார். என்ன வேலை பார்க்குறாருன்னா, ஏகலைவன் அப்படிங்கிற ஒரு நிருபர், பத்திரிகை நிருபர், வயதில் மூத்தவர். அவர் வந்து ராவணா வலையொலி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை நடத்திட்டு வர்றார். அதில் தான் ஏர்போர்ட் மூர்த்தியை பேட்டி எடுத்திருப்பார். அதில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி நிறைய பேசியிருப்பார் திருமாவளவனை பற்றி. அதில் வந்து ஒரு 48 ஃபோட்டோவாட்டம் திருமாவளவனுடைய தனிப்பட்ட ஃபோட்டோ எங்கிட்ட இருக்குது, அந்த இதை நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட யார்கிட்ட, ஏகலைவன் ஐயா கிட்டே காட்டியும் இருக்கிறார். அதை அவர் பார்த்தும் இருக்கிறார். ஏகலைவன் ஐயா அதை நேரிலே பார்த்துட்டார். ஆனால் அவர் ஒரே வார்த்தையில் இந்த மாதிரியான விஷயங்களை நான் வந்து வெளியிட மாட்டேன், இது தவறு, நான் வந்து இந்த செயலை செய்ய மாட்டேன் அப்படின்னு இருக்காருன்னா, அப்போ அந்த ஃபோட்டோவில் என்னெல்லாம் இருந்திருக்கும்? அப்படி எப்படி இருந்திருக்குமோ? ஏற்கனவே இந்த கவிதாவா யாரோ ஒன்று, சரி ஒரு லிங்க் இருந்திருக்குது, அதெல்லாம் வந்திருக்குமோ? அப்புறம் ஒரு மீன் நடிகை அதெல்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் வருமோ? லவ் அப்படின்லாம் சொன்னாங்கள்ல, அந்த ஃபோட்டோலாம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீன் நடிகிட்ட மீனே வர மாட்டி இருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னமோ வந்திருக்கு, அந்த ஃபோட்டோலாம் வச்சுருந்துருப்பாராட்டு இருக்குது. இது அவர் காட்டியிருக்கார். அதை பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன்ப்பா, வேண்டாம், நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டார். இப்போ என்னாச்சு, ஏர்போர்ட், அதனால தான் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குனது. அந்த ஃபைலுக்கு வெளியே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த இவங்க ஒரு ஃபைல்ஸ் அண்ணாமலை வெளியில் வரல, அந்த ஃபைல்ஸ் இந்த ஃபைல்ஸ்னு, அது மாதிரி திருமா ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று ஏர்போர்ட் மூர்த்தி வெளியில் ஜெயிலிருந்து வந்தால் கண்டிப்பாக வரலாங்க, வாய்ப்பு உண்டு. கட்டுப்புள் இருக்கிறாப்புல அந்த மனுஷன் வெளியில் வந்தால் கண்டிப்பாக இதை வெளியிடலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ இங்கே தான் மேட்ரு.
இதை டேமேஜ் வெளியிட்டது யாரு? ராவணா வலையொலியில் அவர் ஐயா ஏகலைவன் வெளியிட்டார். இப்போ அவரை நம்ம டேமேஜ் பண்ணிட்டா ஒன்று ஈக்குவலாக போயிருமில்ல. எப்படி ஐடியா பாருங்க திம்மாவாலு கோசிக்கு. அதுக்குத்தான் அந்த ரஜினிகாந்த் வந்து ஐயா ஏகலைவன் வந்து லட்சக்கணக்கான ரூபாயை மோசடி செஞ்சிருக்கார், இவர் ஒரு மோசடி மன்னன் அப்படிங்கிற ஒரு அவதூறை இவர் பரப்புறார். எங்க யூடியூப் சேனலை வந்து இந்த மாதிரி பொய்யான செய்தியெல்லாம் பரப்பிட்டு இருக்கார். பரப்புனா அது சரியாயிரும் அப்படின்னு பரப்பிட்டு இருக்கார். இதுக்கு பின்னால யாரா இருக்கிறா அப்படின்னு பார்த்தா, அதாவது ஏர்போர்ட் மூர்த்தி தாக்குனதுக்கு ஆள் அனுப்புனதும் அந்த வன்னியரசு தான். ஜெயராஜ், அந்த ஆள் பேர் ஜெயராஜ், டுபாக்கூர் எல்லாம் பேரை மாற்றி வச்சிருக்கிறாங்க வன்னியரசுன்னு. வன்னியரசு தான் அதுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த ரஜினிகாந்த் அனுப்புனதும் வன்னியரசு தான். இது எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வன்னியரசுங்கிற ஒரு நபர் தான். நீங்கள் எல்லா பக்கம் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. வன்னியரசு வந்து தான் வருவாப்புல, பேசுனாப்புலன்னா எல்லாத்தையுமே தாக்கி பேசுவாப்புல, யாரையுமே மரியாதை கொடுத்து பேச மாட்டாப்புல. இதை வந்து திருமாவளவன் கண்டிக்க மாட்டாப்புல. ஏன் தெரியுமா? திருமா ஃபைல்ஸ் வன்னியரசுக்கிட்டே இருக்கு. அதுதான் பிரச்சனை. அதை வெளியிட்டா அப்படியே தூக்கி இப்போ அண்ணாமலை தூக்கி வச்சுட்டு நாயனார் எப்படி வந்தாரோ அது மாதிரி திருமாவை தூக்கி வச்சுட்டு வன்னியரசு அங்கே வந்துருவாப்புல. புரியுதுங்களா? வன்னியரசு தான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாப்புல, எல்லாத்தையும் கோஷ்டி சேர்த்து வச்சிருக்கிறாப்புல. எல்லா பிரச்சனைக்கு பின்னாடி வன்னியரசு தான் இருக்கிறாப்புல. எங்க பிரச்சனை நடந்தாலும் காவல்துறைக்கு ஸ்டேஷனுக்கு போறது வன்னியரசு தான் போவாப்புல. நல்லா பாருங்க, எங்க சாதி கொலையோ சாதி பிரச்சனையோ வந்தால் முதல்ல போறாள் வன்னியரசா தான் இருக்கும். அங்கே போய் மேட்டர் போட்டுறது, ஒரு அமௌண்ட் பேசிட்டு வந்துடுறது, அங்கே மாவட்ட செயலர் பேசுறது, எல்லா டீலிங்கும் வன்னியரசா தான் இருக்கும். திருமாலாம் அதிகமாக எங்கேயுமே வரமாட்டாப்புல, போயிருக்க மாட்டாப்புல. அது தெரியாம தான் தன்னால ஏன் திருமாவளவன் வரல, ஏன் திருமாவளவன் வரலம்போ. ஆனால் அங்கே வன்னியரசு போயிருப்பாப்புல, போய் ஒரு அமௌண்ட் பார்த்துட்டு வந்துருவாப்புல. இதுக்கு தான் வன்னியரசோட வேலை. இதை திருமானால கண்டிக்க முடியாது. கண்டிச்சா திருமா ஃபைல்ஸ் அப்படின்னு வன்னியரசை ரிலீஸ் பண்ணிடுவாப்புல. இவர் வெறி வன்னிக்காட்டில் பயிற்சி எடுத்த விடுதலை புலி, இவர் பேர் வன்னியரசாமா. பார்த்துக்கலாம், வன்னிக்காட்டில் இருந்து அந்த மாதிரி என்னாட்டு போக்கூர் வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. சரி, அது அவங்களுடைய பிரச்சனை, அது கலந்துட்டு போகுது. இதுக்காகத்தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. யாரு? இந்த ரஜினிகாந்த் ஏகலைவன் ஐயாவை டேமேஜ் பண்ணணும். அதனால இந்த மாதிரி வேலையை செய்ய செய்ய இந்த விசிகாங்கிற விடுதலை சிறுத்தைங்கிறது விடுதலை பூனையாக கூட ஏற்றுக்க மாட்டாங்க. செருப்படி தின்னுட்டு ரோடு ரோடாக அலைவீங்க. பார்த்துக்குங்க, ஒழுங்காக இருங்க, அவ்வளவுதான். இது ஒரு எச்சரிக்கைக்கான இந்த வீடியோ தான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.